நம்ம கடவுள்கிட்ட என்ன கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறு கதை. அரசர் ஒரு காட்டில் வேட்டையாட போகிறாரு. அங்கே ஒரு விலங்கிட்ட மாட்டிக்கிட்டார். அங்கே ஒரு முதியவர் இருந்து அரசர் காப்பாற்றுறாங்க. அரசர் கேட்குறா, என்னை காப்பாற்றிட்டீங்க, உங்களை நான் ஏதாவது செய்யணும், என்ன வேணும் கேளுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த முதியவர், இல்லை நீங்கள் அரசரே எங்கள் வீட்டுக்கு வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி அவர் முடிக்கிறார். உடனே அரசர் மாளிகைக்கு போயிட்டு இந்த மாதிரி ஒரு நாள் அந்த முதியவர் வீட்டுக்கு போகணும், ஏற்பாடு செய்யுங்க அப்படின்ட்டு தன்னுடைய மந்திரிட்ட சொல்கிறாங்க. மந்திரியும் அந்த முதியவர் வீட்டை பார்க்குறாங்க. அங்கே ரொம்ப குடிசையாக இருக்குது. அந்த அவருடைய வீட்டுக்கு போகிறதுக்கு வழியும் சரியில்லை. உடனே மந்திரி என்ன செய்கிறாங்கன்னா, அரசர் வர்றதால் அந்த ஊரில் உள்ள சாலைகள், அவருடைய வீடு கட்டுறாங்க. அது இருக்கைகள் எல்லா வகையான அரசர் உட்காரக்கூடிய வசதியான இருக்கைகள் அமைக்கிறாங்க. அரசர் வரும்போது அந்த ஊரே செழிப்பாக காணப்படுகிறது. உடனே உள்ளே வந்து உட்கார்ந்தார். உட்கார்ந்து முதியவரை பார்த்துட்டு போகிறாங்க. இப்போது அந்த காட்டில் இருக்கும்போது அவர் ஏதாவது ஒன்று கேட்டால் அதான் கிடச்சிருக்கும். இப்போ அவர் நீங்கள் வீட்டுக்கு வந்தால் போதும் அப்படி சொன்ன ஒரே ஒரு காரணத்தால் அவர் வீடு மட்டுமல்ல, அந்த ஊரில் உள்ள தெருக்கள் அது சம்மந்தப்பட்ட எல்லா வசதிகளும் அங்கே தயாராக வருது. அப்போது நாம் கடவுளை வீட்டில் வந்தால் போதும், என் உள்ளத்தில் வந்தால் போதும் மட்டும் கேட்டோம்னா எல்லா செழிப்பும் நமக்கு கிடைக்கும். நன்றி.